அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நாம் பேச போகிற விஷயம் ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப ஆழமானது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட் 8 மணி ஆனால் ஊரே அடங்கிரும், நிம்மதியாக தூங்குவாங்க. ஆனால் இன்றைக்கி நைட் 2 மணி வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கண்ணு வலிக்குது, உடம்பு வலிக்குது, ஆனால் மனசு மட்டும் ஏதோ ஒரு தேடலில் இருக்குது. என்னமோ ஒன்று குறையுது அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கா? அதுதான் நிம்மதி. இன்றைக்கி நாம் எல்லோரும் சொகுசான வாழ்க்கையை தேடி ஓடுறோம், ஆனால் நிம்மதியான வாழ்க்கையை விட்டுட்டோம். கொஞ்சம் யோசித்து பாருங்களே, நாம் ஏன் கவலையாக இருக்கோம்? முக்கால்வாசி நேரம் மற்றவங்களை பார்த்து தான். இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் புது கார் வாங்கின மாதிரி போஸ்ட் போடுவார். அதை பார்த்த உடனே நம்ம மனசுக்குள்ளே நாம் இன்னும் பழைய வண்டியிலேயே போயிட்டு இருக்கேமோன்னு ஒரு எண்ணம் வரும். அவர் நிஜமாகவே நிம்மதியாக இருக்காரான்னு நமக்கு தெரியாது. ஆனால் வெறும் ஒரு ஃபோட்டோ மட்டும்தான். ஆனால் நாம் அதை வச்சு நம்ம வாழ்க்கையே ஜட்ஜ் பண்ணுறோம். அல்லாஹ் நமக்கு கொடுக்குற எத்தனையோ அருட்கொடைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போயிடுது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு காலையில் நீங்கள் ஆரோக்கியமாக கண்ணு முழிச்சதே ஒரு பெரிய கிஃப்ட் தானே. ஆனால் நம்ம அதை விட மற்றவங்களுக்கு கிடைச்சதில் தான் அதிகமாக கவனம் செலுத்துகிறோம். இப்போ ஒரு முக்கியமான பாயிண்ட், நாம் டென்ஷனாக இருக்கும்போது என்ன பண்ணுறோம்? பாட்டு கேட்குறோம், இல்லைன்னா ஏதாவது வெளியே போய் சுற்றுறோம். ஆனால் இதெல்லாம் தற்காலிகமானது தான். அல்லாஹ் குரானில் சொல்கிற ஒரு விஷயம் வெறும் வசனம் மட்டும் இல்லை, அது ஒரு கேரண்டி. அல்லாஹுவை நினைப்பதால் தான் இதயங்கள் அமைதி பெறுகின்றன. நீங்கள் 5 வேளை தொழுகிறீங்க, ஓகே. ஆனால் அந்த தொழுகையில் அல்லாஹுவை பயபக்தியோட தொழுகிறீங்களா? யா அல்லாஹ், எனக்குன்னு யாரும் இல்லை, நீ மட்டும்தான் இருக்கன்னு மனசார ஒரு துவா கேட்டு பாருங்க. அந்த நிமிஷம் உங்கள் மனசில் இருக்கிற பாரம் இறங்குறது நீங்கள் உணர முடியும். நிம்மதிங்கிறது வெளியே இல்லைங்க, நம்ம மனசுக்குள்ளே இருக்குது. அந்த சாவியை அல்லாஹ் அவன்கிட்ட தான் வச்சுருக்கான். நடைமுறையாக சில விஷயங்களை செய்வோம், நன்றி செல்லுவோம். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது அல்ஹம்துலில்லா இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னு மனசார சொல்லுங்க. ஒப்பிடாதீங்க. உங்கள் வாழ்க்கை வேற, அவங்க வாழ்க்கை வேற. உங்களுக்காக அல்லாஹ் வேற எதை எதையோ விஷயங்களை ரொம்ப பெருசாக்கி கொடுத்துருக்கான். அதை வச்சு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நடத்துங்க. மற்றவங்களை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பிடாதீங்க. தர்மம் செய்யுங்க. காசு கொடுக்கணும்னு இல்லை, ஒருத்தரை பார்த்து புன்னகை செய்கிறது கூட தர்மம் தான். அடுத்தவங்க முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பார்க்கும்போது உங்கள் மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் பாருங்க. அதுதான் நிம்மதி. வாழ்க்கைங்கிறது ஒரு சின்ன பயணம். இதில் கவலையும் வரும், சந்தோஷமும் வரும். ஆனால் எல்லாத்தையும் அல்லாஹின் மீது முழு நம்பிக்கை வச்சு கடந்து போயிட்டே இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குற யாருக்காச்சும் மனசு கஷ்டமாக இருந்தால் இந்த நிமிஷமே ஒழு செஞ்சுட்டு 2 ரக்காய் தொழுது அல்லாஹ் கிட்ட பேசுங்க. நிச்சயம் உங்கள் மனசு லேசாகும். இந்த பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா யாராவது ஒருத்தருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்க மனசும் கொஞ்சம் நிம்மதி அடையட்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.